Hello everyone, welcome to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் எப்படி ஒரு ப்ளவுஸை மெஷர் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சுருக்க அந்த மெஷர்மெண்ட்டோட எப்படி ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டை ஆட் பண்ணி அதை ப்ளவுஸில் போட்டு மார்க் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஃபஸ்ட்டு இந்த 19.5 12 அப்படின்னு சொல்லிட்டு லைனாக போட்டிருக்கேன்ல, அதெல்லாமே நம்ம ப்ளவுஸ்லேருந்து மெஷர் பண்ண அந்த மெஷர்மெண்ட்டு தான் நான் அதில் எழுதியிருக்கேன். இப்போது ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் இருக்குல்ல அந்த மெஷர்மெண்ட் எல்லாமே எல்லாருக்குமே காமனாக நம்ம அதை வந்து ஆட் பண்ணுவோம். இப்போது மார்பு சுற்றளவுக்கு நம்ம 1 இன்ச்சு ஆட் பண்ணணும். பின் உயரத்துக்கு 2 இன்ச்சு, முன் உயரத்துக்கு 1 இன்ச்சு, பட்டிக்கு 2 இன்ச்சு, கழுத்தகலம் வந்து 2.25. இது எல்லாருக்குமே காமன் தான். இதுக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டுன்னு தனியாக எதுவுமே கிடையாது. தோள்பட்டைக்கு நம்ம ஒரு 3/4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம் ரெண்டுத்துக்குமே நம்ம 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஆம்கோல் உயரமும் கழுத்தகலமும் காமன். கழுத்தகலம் வந்து 2.25, ஆம்கோல் உயரம் வந்து 5.25 5.5. இது எல்லாருக்குமே காமன் தான். அதுக்கப்புறம் கை நீளத்துக்கு 1.5 இன்ச் ஆட் பண்ணணும். கை சுற்றளவுக்கு 1.5 இன்ச் ஆட் பண்ணணும். இதில் நீங்கள் எதையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனாக எழுதி வச்சுருக்க மெஷர்மெண்ட் என்னென்னா ப்ளவுஸில் நீங்கள் எடுத்த மெஷர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸுக்கு அப்புறமா போட்டிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே எப்படின்னா ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட். இந்த ப்ளஸ்ஸுன்னு போட்டு நம்ம போட்டிருக்கோம்ல, அதுக்கு அந்தாண்ட உள்ள மெஷர்மெண்ட் எல்லாமே காமன் தான். நீங்கள் ஜென்ரலாக யாருக்கு எடுத்தாலுமே சரி அவங்களோட ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. மார்பு சுற்றளவுக்கு நம்ம 1 இன்ச் ஆட் பண்ணுறோம். இப்போது இதில் 19 ரன் இருக்கா, அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணால் 20 வரும். அதை மட்டும் நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மார்பு சுற்றளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு அதுக்குள்ள 1 இன்ச் ஆட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க.
இப்போது
எப்படி இந்த மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம ப்ளவுஸ் பிட்டில் மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிட்டில் நம்ம எடுக்கும்போது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும்.
இந்த ப்ளவுஸ் பார்ப்போம்.
1 மீட்டரோ இல்லை 80 பாயிண்ட்டோ நம்ம எடுப்போம். கொஞ்சம் நார்மல் பாடியாக இருக்காங்கன்னா அப்படின்னா ஒரு 80 பாயிண்ட் போதும். கொஞ்சம் ஃபேட்டாக அப்படி இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மீட்டர் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா இந்த கரை பகுதி மாதிரி இருக்குது பாருங்களேன், அதை வந்து மேலே மடித்து போட்டுடணும். இப்போ நான் மடித்து போட்டிருக்கேன்ல, அதே போல் மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு அந்த மடித்து போட்டதை எப்படி நம்ம சும்மா மடித்து போட முடியாதுல்ல, அதுக்குன்னு தனியாக ஒரு மெஷர்மெண்ட் வேணுன்றதால நம்ம மார்பு சுற்றளவுக்கு வந்து டிவைட் பண்ணி வச்சுருப்போம் பாருங்களேன், அந்த மெஷர்மெண்ட்டை இதில் மார்க் பண்ணணும். நான் டிவைட் பண்ணி வச்சதில் 10.5 தான் இருந்தது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்கணும் அப்படின்னு கேட்டதால் நான் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நான் இதில் மார்பு சுற்றளவுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் மடித்து போடும்போது அந்த மொத்த கிளாத்தையும் தான் நீங்கள் மடித்து போடுவீங்க. அப்போது நீங்கள் எல்லா இடத்துலையுமே அந்த 11னா 11 இன்ச்சு ஃபுல்லாக நீட்டுக்கு எல்லா இடத்துலையும் வர மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்கோங்க.
அடுத்து மார்பு சுற்றளவு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் பின் உயரம் நம்ம மார்க் பண்ணணும். பின் உயரத்துக்கு நம்ம என்ன அளவு இருக்கோ அதை அந்த எண்டுலேருந்து கரெக்டாக இதே போல் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிவிட்டு ஒரு 3-4 பாயிண்ட் வச்சுட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்படி தான் நம்ம பின் உயரத்தை மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கரைப்பகுதி அப்படியே நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு மார்பு சுற்றளவோட அளவை வந்து 11 இல்லை 10 என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மடித்து போட்டதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த எண்ட்லேருந்து நம்ம பின் உயரத்தை எடுத்து நான் மார்க் பண்ண மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. உங்களோட அளவில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முன் உயரம். இப்போது பின் உயரத்தை எடுத்து அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணோமா, அந்த கோட்லேருந்து தான் நம்ம முன் உயரம் எடுக்கணும். இப்போ நான் மெஷர் பண்ணி வச்சதில் 12.25 இருந்தது. அதனால் நான் 12.25க்கு போட்டு அதே போல் ஒரு 3-4 பாயிண்ட் வச்சுட்டு நான் அதை ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணி விட்றேன். நீங்களும் இதே போல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னோட அளவை பார்க்காதீங்க, உங்களோட நோட்டில் நீங்கள் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அதை பார்த்து மார்க் பண்ணுங்கள். 5.25. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சுக்கு நம்ம பாயிண்ட் வைக்கணும். இதை வந்து நீங்கள் போடும்போது உங்கள் பக்கமாக இருக்கும்போது அது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் 5.25 இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சுட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணி விட்ருங்க. அடுத்தது ரைட் சைடில் 5.5 இன்ச்சுக்கு நம்ம ஒரு பாயிண்ட் வச்சோம்ல, அப்படியே நீங்கள் அதையுமே ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வைக்கிற பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஆம்கோல் உயரம். நான் சொல்லியிருந்தால 5.25 5.5 இது எல்லாருக்குமே காமன் சொல்லிட்டு அந்த பாயிண்ட் தான் நம்ம இப்போ வைக்கிறோம். கீழே எப்படி வச்சோமோ அதே போல் நம்ம மடித்து போட்டோன்னா அந்த எண்டு இருக்கும் பாருங்களேன், அந்த கரைப்பகுதியோடு நம்ம மார்பு சுற்றளவு அளவு வச்சுருப்போம்ல, அது வரைக்கும் நீங்கள் இதே போல் மார்க் பண்ணி விட்டுருங்க. மடித்து போட்டிருப்பீங்க, அது எது வரைக்கும் முடியுதோ அது வரைக்கும் மார்க் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து ஆம்கோல் உயரத்தோட அளவு. இது வரைக்கும் மார்பு சுற்றளவு, பின் உயரம், முன் உயரம், கழுத்தகலம், தோள்பட்டை, ஆம்கோல் அது வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போது ஆம்கோல் வந்து இதே போல் ஒரு பாக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இதே போல் அந்த எண்டுலேருந்து வாங்க, அந்த ரெண்டு பாக்ஸ் ரெண்டு கோடும் ஜாயின் ஆகிருக்கும்ல, அந்த கோடு நான் இப்போ வைக்கிறேன்ல அந்த சென்டர்லேருந்து, அதே போல் லெஃப்ட் சைடில் வந்து 1.25 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் ரைட் சைடில் 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் வச்சுட்டு அது அழகாக இதே போல் அந்த பாயிண்டில் டச் ஆகி கர்வ் ஒன்று வரைஞ்சிட்ருங்க. இதுதான் வந்து ஆம்கோல் நம்ம மார்க் பண்ணுற ப்ரொசீஜர். இப்போ நம்ம வச்சோம்ல இந்த 1.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு கர்வ் பண்ணோம்ல, இந்த சைடு 1 இன்ச்சு வச்சு கர்வ் பண்ணோம்ல, இந்த வைக்கிற இந்த இன்ச்லாம் வந்து எதுக்குன்னா நம்ம அந்த கர்வ் பண்ணுறதுக்காக வைக்கிற இன்ச்சு.
நம்ம அப்படியே வந்து ஜென்ரலாக கர்வ் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இதே போல் பாயிண்ட் வச்சு கர்வ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கீழேருந்து மேலே ஒரு 1.5 இன்ச்சுக்கு மட்டும் பாயிண்ட் வச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பின் கழுத்து உயரம். இது வரைக்கும் பார்த்தது பின் உயரம், முன் உயரம் தான். இப்போ பின் கழுத்து உயரம், அவங்களுக்கு கழுத்து எவ்வளோ தூரம் வேணும், கம்மியாக வேணுமா இல்லை கொஞ்சம் மேலே ஏற்றி வேணுமா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து 7 இன்ச் இருந்தது. அந்த 7 இன்ச்சை தான் நம்ம இதில் வந்து வைக்க போகிறோம். நீங்கள் என்ன வந்து மெஷர் பண்ணி போட்டு அது கூட ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட் ஆட் பண்ணிங்களோ அதை தான் வந்து இங்கே மார்க் பண்ணணும். இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மெஷர் பண்ண ஒரிஜினல் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு வந்து இதில் மார்க் பண்ணக்கூடாது. நீங்கள் ப்ளஸ் போட்டு ஆட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அந்த மெஷர்மெண்ட்டை தான் நம்ம இப்போ இதில் கொண்டு வந்து மார்க் பண்ணணும். பின் உயரத்துக்கு 7 இன்ச்சு வச்சுட்டு அதே போல் 2.25 இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சு அதை ஒரு பாக்ஸ் மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதே போல் முன் உயரம் என்ன மார்க் பண்ணமோ அதை வந்து முன்னாடி சைடு ஃபஸ்ட்டு பின் உயரத்துக்குள்ள வந்து பின் கழுத்து உயரம் வைக்கணும். முன் உயரத்தில் வந்து முன் கழுத்து உயரம் வைக்கணும். நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் பார்த்து வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எதுவுமே புரியாத மாதிரி இருக்கும். அப்படியே 2-3 ப்ளவுஸ் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கிளியராக புரிஞ்சிடும். இப்போ வந்து அதே போல் முன்னாடிக்கு வந்து 5.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் வச்சு அதை ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம அந்த கழுத்தோட உயரம் வச்சு மார்க் பண்ணி பாயிண்ட் வச்சாச்சு. இப்போ அந்த கழுத்து ஷேப் வரையணும்ல, சில பேருக்கு ரவுண்ட் நெக்காக கேட்பாங்க, இல்லைன்னா வந்து அழகாக ஒவ்வொரு நெக்கு டிஃப்ரெண்ட்டாக மாறும்ல, அதுக்காக தான் இதே போல் 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் கீழேருந்து மேலே 1/2 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் வச்சுட்டு ரெண்டு சைடும் அதே போல் பாயிண்ட் வச்சுக்கோங்க. பாயிண்ட் வச்சுட்டு நம்ம வந்து அந்த பாயிண்ட்டோட ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எப்படி ட்ரா பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அழகாக அந்த கோட்டு மேலே கொண்டு வாங்க. கோட்டு மேலே கொண்டு வந்து அப்படியே லைட்டாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே நம்ம வந்து அதை கர்வ் பண்ணுறதுக்காக அந்த ஹாஃப் இன்ச்சில் அப்படியே டச் ஆகி அப்படியே அந்த கர்வ் வந்து கீழே கொண்டு வந்துடணும். இதே போல் நீங்கள் இதில் இருக்க மாதிரியே பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நெக்குக்கு ஒரு 2-3 வாட்டி ஏதாவது நோட்லேயோ இல்லை வேறு ஏதாவது சாக் பீஸ் வச்சு கீழேயோ வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டில் ட்ரா பண்ணுங்கள். இப்போ இதே போல் தான் நம்ம பின்னாடிக்கும் ஃபாலோ பண்ணணும். நம்ம நார்மல் ப்ளவுஸ் பிட்டில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போர்ஷனில் உள்ளது மாதிரி ரவுண்ட் நெக் பார்ப்போம். ஸோ ரவுண்ட் நெக்குக்கு நான் எப்படி ஃப்ரண்ட்டில் ட்ரா பண்ணமோ அதே போல் பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஹாஃப் இன்ச் பாயிண்டில் டச் ஆகி அப்படியே கர்வ் பண்ணிடணும். இதுதான் வந்து கழுத்து வரைகிற ப்ரொசீஜர். இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அடுத்தடுத்து மார்க் பண்ணுறது சொல்லித்தரேன். ஏன்னா ஒரே இதில் எல்லாத்தையும் போட்டால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படியே உங்கள் அட்டெண்டன்ஸையும் கொடுங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.